ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆச்சி சிக்கன் 65 மசாலா வச்சு சிக்கன் 65 தான் பண்ண போகிறோம். இந்த சிக்கன் 65 எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் 65 பண்ணுறதுக்கு ஆச்சி சிக்கன் 65 மசாலா 10 ரூபா பாக்கெட்டு ஒன்று எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு 350 கிராம் அளவுக்கு எலும்பில்லாத சிக்கனை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது கூட ஆச்சி சிக்கன் 65 மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு, தேவையான அளவு உப்பு. ஆச்சி சிக்கன் 65 மசாலாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் உப்பு வந்து பார்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு சிக்கனை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1 மணி நேரமாக ஊறின சிக்கன் பீஸை ஒவ்வொரு துண்டுகளாக எண்ணெயில் போட்டுக்கலாம். சிக்கனு ஒரு சைடு நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடுமே நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். ரெண்டு சைடுமே சிக்கன் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.